ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று சூலூர் காங்கேயம்பாளையம் மற்றும் காரணம்பேட்டை பகுதியில் சுமார் நானூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு கோவிந்தராஜ், திருமதி சகுந்தலா குடும்பத்தார்கள், Durai driving school Sulur, Thiru T A Duraisamy, Durai driving school Tiruppur, Thiru Ramamurthy, Thirumathi Megala, Perur Kovai, Thiru Kathirvelu, Sri Periyanayaki Pazhamudhir Nilayam Sulur. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஒன்று ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது நான்கு. நன்றி, வணக்கம்.